இது Thagaval Arangam சமூக ஊடக வலையமைப்பு. நான் உங்கள் அகமது சியாம். உலக சாதனை படைத்த 3 வயது இலங்கை குழந்தை. பீப்பிள்ஸ் ஹெல்பிங் பீப்பிள்ஸ் பவுண்டேஷன் உடன் இணைந்து சோழன் உலக சாதனை புத்தகம் நிறுவனம் நடத்திய உலக சாதனை படைக்கும் முயற்சியில் கம்பஹா மாவட்டத்தின் ஹுனுப்பிட்டிய பகுதியில் வசித்து வரும் மொஹமட் ஷபான் மற்றும் ஃபாத்திமா இஃபாசா ஆகியோரின் 3 வயதான மகன் மொஹமட் ஷம்லான் உலக சாதனை படைத்துள்ளார். இவர் எண்கள், பூக்கள், பழங்கள், பறவைகள், விலங்குகள், தானியங்கள், மரக்கறி வகைகள், மனிதரின் உடல் உள்ளுறுப்புகள், ஊர்வன, பூச்சிகள், மீன்கள், சிங்கள, ஆங்கில, அரேபிய மொழி எழுத்துக்கள், அரசியல் தலைவர்கள், பல்வேறு தொழில்கள், உலக புகழ் பெற்ற கோபுரங்கள், புகழ் பெற்ற கிரிக்கெட் வீரர்கள், தேசிய வீரர்கள், உணவு வகைகள் மற்றும் வீட்டுப் பாவனை பொருட்கள் என 1098 உருவப்படங்களை அடையாளம் காட்டி அவற்றின் பெயர்களை மனப்பாடமாக கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தனது பெயரை பதிவு செய்தார். இந்த சாதனை நிகழ்வு 2024 6ஆம் மாதம் 23ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இதன் மூலம் 3 வயதில் உலகின் அதிக ஞாபகத்திறன் கொண்ட குழந்தை என்ற பெயரை பெற்றுள்ளார் குழந்தை சம்லான். இதற்கான நிகழ்வு கம்பஹா மாவட்டத்தில் நடைபெற்றது. இதன்போது நடுவர்களாக இருந்து குழந்தையை முறையாக பரிசீலனை செய்து உலக சாதனையாக பதிவு செய்தார்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் கண்டி மாவட்டத்தின் துணைத் தலைவர் சந்திரமோகன் போன்றோர். சோழன் உலக சாதனை படைத்த குழந்தை சம்லானுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், தங்கப் பதக்கம், நினைவு கேடயம் மற்றும் அடையாள அட்டை போன்றவை நடுவர்கள் வழங்கி பாராட்டினார்கள். இந்த சோழன் உலக சாதனை நிகழ்வில் கெலனிய பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் சுனில் சாந்த மற்றும் கம்பஹா மாவட்ட ஜம்மியத்துல் உலமாவைச் சேர்ந்த அல்ஹாஜ் நொஹ்மான் இனாமி ஆகியோர் பங்கு கொண்டு உலக சாதனை படைத்த குழந்தை மற்றும் குழந்தையின் பெற்றோரை வாழ்த்தி பாராட்டினார்கள். இலங்கை மண்ணில் பிறந்த சம்லான் என்ற 3 வயது குழந்தை உலக சாதனை படைத்திருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தியாகவே காணப்படுகின்றது. அந்த குழந்தையை நாங்கள் Thagaval Arangam சார்பாக வாழ்த்தி பாராட்டுகின்றோம்.